Hi guys, welcome to our channel. நம்ம vlogல இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே பிடிச்ச காஃபி தூள் வீடியோ தாங்க. எப்படி காஃபி தூள் வந்து வீட்லேயே ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத உங்ககிட்டயும் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம எல்லாருக்குமே டீயா காஃபி அப்படின்னு கேட்டால் காஃபி மேலே தான் ஒரு பிரியமே. அது ஃபில்டர் காஃபி அப்படின்னா ரொம்ப பிரியம். எனக்குமே அப்படி தான், எங்கள் வீட்லேயுமே அப்படி தான். எல்லாருமே பார்க்குற எல்லாருமே காஃபி தான் ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. டீயை விட காஃபி தான் ரொம்ப பிடிக்கும். அந்த காஃபி தூள் வந்து எப்படி வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். ஆல்ரெடி என்னை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பேர் தான் காப்பி செடி. இதுலேருந்து தான் காப்பி கொட்டை வரும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பூ பூக்கும். இந்த பூவை பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ மாதிரியே இருக்கும். இதுலேருந்து ஃபஸ்ட்டு பச்சை கலர் காய் வரும். இன்னும் ஒரு 2 மாதத்தில் காய் ஃபுல்லாக வந்து முடிச்சிரும். அந்த பச்சை கலர் காய் வந்து நல்லா பழுத்து ரெட் கலரில் ஆகும். இந்த பூவோட ஸ்மெல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சை பழம் பிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்மெல்லில் தான் இருக்குது. ஸ்மெல் வந்து அதிகமாக வரல. அந்த ரெட் கலர் பழத்தை தான் பறித்து நம்ம அரைக்க போகிறோம். ஆனால் நான் வந்து ஆல்ரெடி பறித்து வச்சுட்டேன். இந்த காஃபி கொட்டையை பறித்தது இதுக்கு முன்னாடி வந்து 2-3 ப்ராசஸ் இருக்குது. உரல்ல போட்டு நனைக்கணும், அதை வெயிலில் காய வைக்கணும். அதெல்லாம் வந்து நான் வீடியோ எடுக்கலை. இது வந்து அதெல்லாமே அதோட தோலெல்லாம் எடுத்துட்டு இதை வந்து நம்ம காஃபி தூள் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வெயிலெல்லாம் காய வச்சுட்டு இதுக்கு மேலே இருக்க தோலெல்லாம் ஒரு சில தோல் அப்படியே இருக்குது, அதெல்லாம் நம்ம கை வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முறத்தில் போட்டு புடச்சி எடுக்கும்போது அந்த தோல் எல்லாமே போயிடும். அதை தான் இப்போ அம்மா பண்ணிகிட்ருக்காங்க. இந்த தோல் எல்லாமே நம்ம ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். காப்பி கொட்டையை வந்து நம்ம இப்போ வந்து நல்லா வறுக்க போகிறோம். அதுக்கு நல்லா அடிக்கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு 10லேருந்து ஒரு 12க்குள்ளே எடுத்துக்கோங்க. சுக்கு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம இந்த காஃபி கொட்டையெல்லாம் இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு அடுப்பை பற்ற வச்சு ஃபுல்லாக அது கருப்பாகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். காஃபி கொட்டையை வறுக்க வறுக்க வீடு ஃபுல்லாகவுமே நல்லா கம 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 கமன்னு வாசம் அடிக்கும். இது வந்து நல்லா கருப்பு கலரில் ஆகணும். அது வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
நம்மளோட காஃபி கொட்டை இந்த மாதிரி நல்லா கலர் மாறி கருப்பு கலரில் வரணும். இது வறுக்க வறுக்க வீடு ஃபுல்லாக நல்லா கம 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 கமன்னு காஃபி தூள் வாசம் அடிக்கும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போது இதில் ஒரு 10 ஏலக்காய் போட்டுக்கலாம். நம்ம ஏலக்காய் வந்து இது கூடயே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இந்த சூட்லேயே அது வந்து நல்லா மொறுமொறுன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் சுக்கு ஒரு விரல் அளவுக்கு ஒரு சுக்கு அதை எடுத்து இது கூட போட்டுடலாம். சுக்கு ஏலக்காய் போடுறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் போட்டோம் அப்படின்னா நல்லா மணமாக இருக்கும். அதனால நான் இதை சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம விட்டுறலாம். சூடெல்லாம் நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், ஃபுல்லாக இப்படி நல்லா கலர் மாதிரி வந்திருக்குன்னு. அரை மணி நேரம் கழித்து நீங்கள் இதை கடையில் கொடுத்து அரைக்கணும் அப்படின்னாலும் அரைச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம கிட்டே இருக்க மிக்சி ஜார்லேயே இதை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வீட்லேயே அரைக்கும் போது நல்லா பவுடர் மாதிரி கிடைக்காது, கொஞ்சம் கொர கொரப்பாக கிடைக்கும். இதே நம்ம கடையில் கொடுத்து அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா நைஸாக கிடைக்கும். அவ்வளோதான். நம்ம வந்து இருக்கிறது எல்லாத்தையும் இந்த ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடி பொடியாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் இதை அரைச்சி எடுத்துப்போம். அவ்வளோதான். நீங்கள் ஜலிக்கிறதா இருந்தால் நீங்கள் ஜலிச்சுட்டு ஒரு கண்டெய்னரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜலிக்கலை, இன்னொரு டைம் மிக்சியில் போட்டு நல்லா 2 சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம காஃபி தூள் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு இவ்வளோ காஃபி பவுடர் கிடச்சிருக்கு. இதை வந்து ஒரு நல்ல ஏர் கண்டெய்னர் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஃபில்ட்ரு காஃபியெல்லாம் போட்டு குடிக்கிறோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கரெக்டான கசப்பில் கரெக்டான பதத்தில் சாயம் எல்லாமே இறங்கியிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்ககிட்ட இந்த மாதிரி காஃபி கொட்டை இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்ப்போம். உங்கள் எல்லாருக்கும் பாய்.